Jammu Kashmir Pahalgam பயங்கரவாத தாக்குதல் தொடர்புடைய 3 பயங்கரவாதிகளின் வரைபடங்கள் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைகிறார். ஜீவபாரதி, இந்த தாக்குதல் நேரில் பார்த்தவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் 3 வரைபடங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இது குறித்தான காவல்துறை மற்றும் இராணுவத்தினுடைய விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஜம்மு அண்ட் Kashmir Pahalgam பகுதியில் 22 ஏப்ரல் நேற்றைய தினம் வந்து ஒரு மிக முக்கியமான அந்த தீவிரவாத தாக்குதல் வந்து நடைபெற்றிருந்துச்சு. அந்த தாக்குதல் கிட்டத்தட்ட 28 சுற்றுலா பயணிகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த தாக்குதலை வந்து கிட்டத்தட்ட 10லிருந்து 15 நிமிடம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ரவுண்டாக வந்து தொடர்ச்சியாக அந்த சுற்றுலா பயணிகள் வந்து சுடப்பட்டிருப்பதாக அங்கில் நேரில் பார்த்த அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் வந்து தன்னுடைய பல்வேறு பேட்டிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தற்போது அடுத்தடுத்த கட்ட விசாரணைக்கு பிறகாக முதல் 3 மிக முக்கியமான வரைபடங்களை தற்போது என்ஐஏ அமைப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கு அடுத்ததாக 2 அல்லது 3 தீவிரவாதிகள் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருப்பதாகவும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல 3 தீவிரவாதிகளினுடைய இந்த வெளியீடானது வந்து இந்த புகைப்பட வெளியீடானது வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல இவர்கள் எந்தெந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த தீவிரவாத தாக்குதலை வந்து செஞ்சிருக்காங்க உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து சேகரித்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல அவர்களுக்கான அந்த விசாரணையானது வந்து நடத்தப்படும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மூவர் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருப்பதாகவும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த முதல்கட்ட விசாரணையில் இத்தகைய இந்த வரைபடம் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்ததாக இவர்கள் எங்கு பதுங்கி இருக்கிறார்கள், எங்கு வந்து இவர்களை வந்து பிடிப்பதற்கான வேலைகள் வந்து நடைபெறும் உள்ளிட்ட அடுத்தடுத்த விசாரணை, அடுத்தடுத்த தகவல்களை வந்து ஜம்மு Kashmir காவல்துறையும் சரி, அடுத்ததாக என்ஐஏ வந்து அடுத்த கட்டங்களை வெளியிடுவாங்க.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.